Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு abcjuice தான் போட போகிறேங்க. இந்த ஜூஸ் வந்து ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கலாம், நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் வந்து பெரியவங்க, குழந்தைங்க எல்லா தரப்பினருமே வந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கலாங்க.
அப்புறம் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியும் கொடுக்க போகிறேங்க. ஆமாங்க, கருப்பு கவுனி அரிசியில் நம்ம வந்து bonda, அதுவும் நான் எங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி மாவில் எப்படி bonda போடுறது அப்படின்னு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். குழந்தைங்கள்லாம் என்ன தான் வெயிலாக இருந்தாலும் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்குறாங்க இல்லைங்களா, அதனால் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. ஏபிசி ஜூஸும் கருப்பு கவுனி அரிசி போண்டாவும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஜூஸ் போடுறதை பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம வந்து இப்போ இந்த கவுனி அரிசி போண்டாவுக்கு போயிடலாங்க. இன்றைக்கி நம்ம போடுற ஜூஸ்க்கு ஒரு பீட்ரூட் இந்த மாதிரி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி ஒரு கேரட் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் போடும்போது எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் தோல் சீவிட்டு நறுக்கிட்டேன். கேரட், பீட்ரூட், ஆப்பிள் எல்லாமே தோல் சீவி நறுக்கியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி துண்டு தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஆப்பிள் கட் பண்ணதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சுக்கிட்டேங்க. லெமன் ஜூஸ் பிழியறதால வந்து கருக்காமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கேரட் பீட்ரூட்டெல்லாம் நறுக்கிட்டு ஃபைனலாக கூட நம்ம ஆப்பிளை நறுக்கிக்கலாங்க. ஆப்பிளை நறுக்கினாலுமே கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டால் கொஞ்சம் வந்து ஜூஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் தேவையான தண்ணியும் விட்டுட்டேன். இதுக்கு வந்து ஒரு நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். இப்போ தேவைக்கு நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. விருப்பப்பட்டால் இதில் வந்து நீங்கள் தேன் கூட கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இது தண்ணி தேவையான அளவு விட்டு இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நல்லா நைஸான வடிகட்டியில் சேர்த்து நம்ம வந்து இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம தண்ணி தேவைக்கு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் இருந்த எல்லா கலவையுமே இப்போ இந்த வடிகட்டியில் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் நல்லா ஜூஸ் இறங்கிடுங்க. தேவைக்கு அப்பப்போ கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டு நல்லா ஜூஸை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ நான் போட்ட அந்த வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸுக்கு நானூறு மில்லி அளவுக்கு நமக்கு ஜூஸ் எடுக்கலாங்க. அதுக்கு மேலே தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு இதில் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் தேன் கூட விட்டுக்கலாம். இல்லைன்னா பனங்கற்கண்டு கூட சேர்த்து நீங்கள் மிக்சி ஜார்லேயே சேர்த்து அடிச்சிடலாங்க. கூடுமான வரைக்கும் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இனிப்புக்கு சேர்க்கலாம். உங்களால் இனிப்பு இல்லாமையே குடிக்க பிடிக்கும் அப்படின்னா கூட நம்ம இனிப்பு இல்லாமையே கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட சத்தான சுவையான ஏபிசி ஜூஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த ஜூஸை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதால நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் ரைஸ் ஆகுங்க. ரத்தத்தோட அளவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்புறம் வந்து நம்மளோட தோல் எல்லாமே வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும். நமக்கு வந்து விட்டமின் சத்துக்கள் எல்லாமே கிடைக்குங்க. அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஜூஸ் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இந்த bonda எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இதை வந்து நான் இருவேறு நாட்களில் தான் செஞ்சேன். இருந்தாலும் இதை வந்து நான் ஒரே வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேங்க. கவுனி அரிசியில் நான் வந்து இட்லி மாவு அரைச்சேங்க. அந்த மாவுலேருந்து தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி bonda செஞ்சு காட்டுறேன். அதுக்குமே நான் வந்து உங்களுக்கு அளவுகள் சொல்கிறேங்க. நீங்கள் இட்லிக்கு கூட இதே அளவு போட்டு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி போட்டுக்கிட்டேங்க, இட்லி அரிசி. அதே அளவுக்கு நம்ம வந்து கவுனி அரிசியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து நல்லா கூவிச்சே அளந்துக்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஐயாறு இருபது அரிசியும் கூடவே கவுனி அரிசியும் எடுத்துக்கிட்டேன். நல்லா நிறச்சி அளந்துருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உளுந்து வெந்தயம் சேர்க்க போகிறோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு வந்து தலை தடவை எடுத்துக்கணும். நாலு டம்ளருக்கு நம்ம வந்து தலை தடவை உளுந்து ஒன்று எடுத்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோங்க. இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சிடணுங்க. அதாவது ஊற வைக்கும் போதே நம்ம வந்து களைஞ்சிட்டு தான் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த கருப்பு கவுனி அரிசியோட சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்குங்க. நான் இப்போ வந்து ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போது நாலு டம்ளர் போட்டதால் நான் உளுந்து தனியாக அரிசி தனியாக தான் அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா ஊறிடுச்சு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம். இப்போ உளுந்து வெந்தயம் போட்டு நான் கிரைண்டரில் வந்து அரைச்சிட்றேங்க. இந்த உளுந்தெல்லாம் அரைக்கும்போது நம்ம தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தை எடுத்துகிட்டு அரிசியும் நான் சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த வீடியோலையே நான் உங்களுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி இட்லிக்கு அளவுகளுமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற மாதிரி ஆச்சுங்க. இந்த அரிசி கலவையை அரைக்கும்போது நம்ம கொஞ்சம் குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நான் வந்து உளுந்தை ஆல்ரெடி முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து அரிசி கலவையும் அரைச்சி எடுத்துகிட்டு தேவையான உப்பு போட்டு நான் கரைச்சி எடுத்துக்கிறேங்க. கரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சுட்டு இட்லி ஊற்றுனா நல்லா வரும். நான் ரெண்டு மூணு பாத்திரத்தில் வச்சுட்டேன். இதெல்லாம் சீக்கிரம் புளிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதனால் நம்ம ஒரு பாத்திரத்தை புளிக்காமலே கூட உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நான் புளிச்ச மாவுலேருந்து தான் bonda செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ இது தேவையான அளவுக்கு புளிச்ச மாவு இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து கூட கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சதை இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு போட்டுக்கணும். இப்போ பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே இந்த கலவையில் சேர்த்துட்றேங்க. இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய கலவைக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். நம்ம இட்லி மாவில் முன்னாடியே உப்பு சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கோம். அதனால் வந்து தேவையான அளவு கரெக்டாக உப்பு பார்த்து போட்டு பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க.
அந்த இட்லி மாவில் இருக்கிற ஈரத்தன்மையே போதுமானதுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க, இல்லைன்னா தண்ணியே வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு நீங்கள் போண்டாக்கெல்லாம் கிள்ளி போடுங்க. பாருங்கள், நான் வந்து கடலெண்ணெயில் தான் இன்றைக்கி நான் வந்து bonda போடுறேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் போண்டாவாக கிள்ளி எண்ணெயில் போட்டுட்டேங்க. இப்போ இது நல்லா மொதந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி கரண்டி போட்டு பெரட்டி விடணுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். முதல்ல நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இந்த மாதிரி வடைகளை, அதாவது போண்டாக்களை சுட்டு எடுத்துருங்க. இப்போ நான் கவுனி அரிசி இட்லி மாவு bonda ரெண்டு செட்டு போட்டு எடுத்துட்டேங்க. சத்தான சுவையான bonda ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாதாரண இட்லி மாவுலேயுமே இந்த மாதிரி bonda செய்யலாங்க. இப்போ பாருங்கள், இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். உள்ளேயெல்லாம் நல்லா வெந்து வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே சமயத்தில் நல்ல மொறுமொறுப்பாகவும் இருந்துச்சுங்க. நீங்கள் கொஞ்சமாக அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இட்லி அரிசியும் கவுனி அரிசியும் ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் உளுந்து சேர்த்து நீங்கள் மிக்சிலேயே அரைச்சிட்டு கூட இந்த மாதிரி போண்டாலாம் நீங்கள் செய்யலாங்க. கவுனி அரிசி எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம உணவில் வந்து இட்லி, தோசை அல்லது கஞ்சி, கவுனி அரிசி சாதம், பொங்கல் இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. அப்புறம் இந்த வெயிலுக்கு வந்து ஏபிசி ஜூஸ் எல்லாமே அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த வெயிலேருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்காக நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அடிக்கடி எடுத்துக்கலாம். அப்புறம் கம்மங்கூழ்லாம் எடுத்துக்கலாங்க. கம்மங்கூழ் ரெசிபி, கம்மஞ்சோறு எல்லாமே நான் என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸு, முலாம்பழ ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு, எலுமிச்சம்பழ ஜூஸு, நொங்கு கிடைச்சா வாங்கி சாப்பிட்லாங்க. இந்த வெயில் காலத்தில் எல்லாமே எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. இந்த மாதிரியான சத்தான சுவையான நிறைய ரெசிபிகள் என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.